அன்பர்களே, இன்று சண்டிகேஸ்வர நாயனார் குரு பூஜை நாள். சேய்ஞலூர் சத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு இன்று செல்வோம். திருவிடைமருதூர் ஆலய பரிவார தலங்களுள் சண்டிகேஸ்வர நாயனார் திருக்கோயிலாக அமைந்தது இத்திருக்கோவில். மக்கள் தற்போது சேங்கனூர் என கூறுகிறார்கள். கும்பகோணம் திருப்பனந்தாள் சாலையில் நெடுங்கொல்லை கிராமங்கள் தாண்டினால் சேங்கனூர் கூட்டு ரோடு உள்ளது. அங்கு ஸ்ரீ சண்டேஸ்வர நாயனார் தலத்திற்கு செல்லும் வாயில் என்னும் பெயர் பலகை உள்ளது. அங்கிருந்து வலப்புறமாக 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சேங்கனூர் உள்ளது. சண்டிகேஸ்வர நாயனார் என போற்றப்படும் விசார சர்மர் அவதரித்த தலம். சோழ மன்னர்கள் முடிசூட்டுக் கொள்ளும் ஊர்களில் இதுவும் ஒன்று. மண்ணியாற்றின் கரையில் உள்ள தலம் இது. இந்த தல சிறப்பை கந்தபுராணம் வழிநடைப்படத்தில் கூறுகிறது. சூரனை அழிப்பதற்காக முருகப்பெருமான் இங்கு சிவபூஜை செய்து பாசுபதம் பெற்ற தலம். சேய்க்கு நல்லதாக அமைந்த ஊர் ஆகையினால் சேய் நல்லூர், சேய்ஞலூர் என பெயர் பெற்றது. சத்தியகிரி, குமாரபுரி, சண்டேஸ்வரபுரம் என்பது வேறு பெயர்கள். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற சோழ நாட்டு வடகரை தலம் இது. சிவி சக்கரவர்த்தி, அரிச்சந்திரன் ஆகியோர் வழிபட்ட தலம். வைணவ உரையாசிரியராகிய பெரியவாச்சான் பிள்ளை அவதரித்த தலம். இங்கு ஓடும் மண்ணியாற்றுக்கு சத்திய நதி, சுப்பிரமணிய நதி என பெயர்கள் உண்டு. மகாமண்டபத்தில் நடராஜர் சபை உள்ளது. பக்கத்தில் பைரவர் சன்னதி உள்ளது. இவரை தட்டினால் வெண்கல ஓசை கேட்கும். சூரியன், சந்திரன் நால்வர் சன்னதிகளும் உள்ளன. விநாயகப் பெருமான், கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. சண்டிகேஸ்வரர் திருமுடியில் பிறை, சடை, குண்டலம், கங்கை ஆகியவை உள்ளன. இவருக்கு காட்சி தந்த சிறப்பை குறிக்கும் வகையில் இவ்வாறு அமைந்திருப்பது தனிச்சிறப்பாகும். தீர்த்த கிணறும் சத்திய புஷ்கரணியும் இங்கு உள்ளன. கட்டு மலை கோவில் இறைவன் சத்தியகிரீஸ்வரர், சத்தியகிரிநாதர் என அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் கோச்செங்கட் சோழன் மாடக்கோவிலாக கட்டினான். கருவறையை சுற்றிலும் மலை மேல் ஒரு பிரகாரமும் கீழே ஒரு பிரகாரமும் உள்ளன. கட்டுமலைக்குள் கீழே சதிதேவி அம்பாள் ஆலயம் தெற்கு நோக்கி உள்ளது. க்ஷேத்திரக்கோவை பிள்ளைத்தமிழ் இந்த தலத்தை போற்றுகிறது. சகல தோஷங்களும் நீங்கிட இங்கு மக்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். தை உத்திர நாளில் சண்டிகேஸ்வரர் குருபூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன.
சிவபூஜை செய்தபோது பால் குடத்தை காலால் எத்திவிட்ட தன் தந்தையை ஏதோ ஒரு விலங்குதான் என எண்ணி ஒரு குச்சியால் அவரது காலை தட்ட அது மழுவாகி தந்தையின் காலை வெட்டியது. தன் பொருட்டு தாதையை எறிந்த சண்டிகேஸ்வரருக்கு தாமே தந்தையே ஆகி வரம் தந்த ஈசன் அருளி செய்த கோவில் இது. இந்த தலம் அருகிலேயே சண்டேஸ்வர நாயனார் முக்தி அடைந்த திருவாப்பாடி என்னும் தலமும் உள்ளது. அனைத்து சிவாலயங்களும் சண்டிகேஸ்வரருக்கே உரிமையாகும். இவரை வழிபடுவதன் மூலம் திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும், சகல ஐஸ்வர்யமும் பெருகிடும். சிவனருள் கடாட்சத்தை பெருக்கும் சேய்ஞலூர் ஸ்ரீ சகிதேவி அம்மை உடனாய சத்தியகிரீஸ்வரரையும் சண்டிகேஸ்வரரையும் வழிபட்டு பேரருளையும் திருவருளையும் குருவருளையும் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.